நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. விளக்கம்: அனிச்சப்பூ மோந்தவுடன் வாடிவிடும். அதுபோல் முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பார்.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
உயர்த்தப்பட்ட குடும்ப தலைவிகளுக்கான உதவித்தொகை ஜனவரி 12 முதல் வழங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி பேட்டி. திருப்பரங்குன்றம் வழக்கு தீர்ப்பை பட்டாசு வெடித்து வரவேற்ற பாஜகவினர். சாலையில் சென்ற வாகன ஓட்டிகள் மீது பட்டாசு பட்டதால் பரபரப்பு. மாணவர்கள், இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை, 3 வாலிபர்கள் கைது.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள சிவப்பு நிற குடும்ப அட்டை வைத்துள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வரும் நிலையில் உயர்த்தப்பட்ட ரூபாய் 2500 உதவித்தொகை வரும் ஜனவரி 12ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என்றும், மேலும் பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகையும் வழங்கப்படும் என ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் வில்லியனூர் நகரம் மற்றும் சுற்றியுள்ள கிராம மக்களின் எதிர்வரும் 50 ஆண்டு கால குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் வில்லியனூர் பரசுராமபுரத்தில் 20 லட்சம் ரூபாய் கொள்ளளவு கொண்ட இரட்டை அடுக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம், நீர் உந்து நிலையம், நகர் முழுவதும் புதிய குடிநீர் குழாய் அமைத்தல், ஒவ்வொரு வீட்டிற்கும் குடிநீர் இணைப்பு வழங்குதல், சாலையை மேம்படுத்தல் உள்ளிட்ட வளர்ச்சிப் பணிக்கு 60 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டத்தின் குடிநீர் பிரிவு மூலம் மேற்கொள்ளப்பட உள்ள பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று காலை பரசுராமபுரத்தில் நடைபெற்றது.
தொகுதியை சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு இரட்டை அடுக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டும் பணிக்கு பூஜை செய்து அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரியில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள சிவப்பு நிற குடும்ப அட்டை வைத்துள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வரும் நிலையில் உயர்த்தப்பட்ட 2500 ரூபாய் உதவித்தொகை வரும் ஜனவரி 12ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என்றும் பொங்கல் பண்டிகைக்கு பரிசுத் தொகையும் வழங்கப்படும் என்றார். மேலும் பேசிய அவர், போலி மருந்து விவகாரத்தில் வெளிப்படையான விசாரணை நடத்தப்படும் என தெரிவித்தார். புதுச்சேரியில் திருப்பரங்குன்றம் வழக்கு தீர்ப்பை வரவேற்று பாஜகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட பொழுது அவர்கள் வெடித்த பட்டாசுகள் அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் மீது தெறித்து விழுந்ததால் பாஜகவினருக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. திருப்பரங்குன்றம் மலை மீதுள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என்கிற GR சுவாமிநாதனின் உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை பெஞ்ச் உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பாஜகவினர் இந்து இயக்கங்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி மாநிலத்தில் பாஜக சார்பில் திருப்பரங்குன்றத்தில் வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பை வரவேற்று ராஜா தேட்டர் சந்திப்பில் நூற்றுக்கணக்கான பாஜகவினர் கூடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் பாஜகவினர் திருப்பரங்குன்றம் வழக்கில் தீர்ப்பை வரவேற்று அரோகரா என கோஷமிட்டனர். புதுச்சேரியின் முக்கிய சந்திப்பான அண்ணா சாலையில் மாலை நேரத்தில் பாஜகவினர் ஒன்று கூடியதால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் பாஜகவினர் வெடித்த பட்டாசுகள் அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகளின் மீது தெறித்து விழுந்தது. இதனால் வாகன ஓட்டிகளுக்கும் பாஜகவினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பாஜகவினரின் கொண்டாட்டம் காரணமாக அந்த பகுதியில் சுமார் அரை மணி நேரம் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மௌலப்பாக்கம் கிராம மக்களுக்கு வழங்கப்பட்ட இலவச மனைப்பட்டா இடத்தை ஆய்வு செய்ய சென்றபொழுது தாசில்தார் மற்றும் பொதுமக்களுக்கு இடையே வாக்குவாதம். நெட்டப்பாக்கம் தொகுதி மௌலப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு 3 மாதங்களுக்கு முன்னர் இலவச மனைப்பட்டா பத்திரம் வழங்கப்பட்டது. இலவச மனைப்பட்டா வழங்கப்பட்ட இடத்தை பொதுமக்களுக்கு வழங்கப்படுவதற்காக பாகூர் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன், நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், நெட்டப்பாக்கம் ஆய்வாளர் கீர்த்திவர்மன் மற்றும் வருவாய் அதிகாரிகள் சென்றனர். மனைப்பட்டா வழங்கப்பட்ட இடத்தை பார்வையிட்ட பொழுது ஆளுயர கரும்பு பயிர் செய்யப்பட்டுள்ளது. மேற்கொண்டு பயனாளிகளை தவிர்த்து ஏற்கனவே மனைப்பட்டா உள்ளவர்களும் மனைப்பட்டா வழங்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகளிடம் பொதுமக்கள் தெரிவித்தனர். இதனால் பொதுமக்களுக்கும் தாசில்தார் மற்றும் அதிகாரிகளுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. கரும்பு பயிர் அறுவடை செய்த பிறகு மனைப்பட்டா வழங்குமாறு தாசில்தாரிடம் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். மேற்கொண்டு இலவச மனைப்பட்டா வழங்கப்பட்ட இடத்திற்கு அருகில் மருத்துவமனை, நூலகம், விளையாட்டு திடல் அமைத்து தர நடவடிக்கை கோரினர். தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் இயக்குநரிடம் தகவல் தெரிவித்து அறுவடை முடிந்தபின் பார்த்துக் கொள்ளலாம் என்று சென்றுவிட்டார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் வரும் 21ஆம் தேதி முதல் congress கட்சி சார்பில் நடைபயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் அதற்கான பாடல் மற்றும் போஸ்டர் வெளியீட்டு விழாவில் வைபான முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி. புதுச்சேரி மாநில congress கட்சி தலைமை அலுவலகத்தில் மாநில தலைவர் MP Vaithilingam மற்றும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது பேசிய congress கட்சியின் தலைமை உத்தரவிட்டால் அமைச்சர் நமச்சிவாயம் நிற்கும் மண்ணாடிப்பட்டு தொகுதியில் போட்டியிட தயாராக உள்ளதாகவும் என்னை போல்தான் முன்னாள் முதல்வரும் செயல்படுவார் என்றார். அதையடுத்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேசும்பொழுது, வரும் தேர்தலில் கட்சி தலைமை போட்டியிட சொன்னால் போட்டியிடுவேன், கட்சி தலைமை முடிவுக்கு 100க்கு 100 கட்டுப்பட்டு செயல்படுவோம், 50% இளைஞர்களுக்கும் 50% அனுபவம் மிக்கவர்களுக்கும் வாய்ப்பு இம்முறை தரப்படும். போலி மருந்து வழக்கில் 26 பேர் குற்றம் சாட்டப்பட்டிருந்தனர். அதில் 24 பேராக மாற்றி உள்ளனர். சிபிஐயிடம் கோப்பு ஒப்படைக்கும் முன்பாக இருவர் பெயரை எடுத்துவிட்டனர். அவர்கள் பெயரை விரைவில் தெரிவிப்பேன். முதல்வர், பேரவைத் தலைவர், உள்துறை அமைச்சர் நேரடி தொடர்பு உள்ளது. தேர்தலில் பாஜக, என்ஆர் congress போனியாகாது என்பதால் சிபிஐ மூடி மறைக்க பார்ப்பதால் உயர்நீதிமன்ற நீதிபதி கண்காணிப்பில் நடத்த கோருகிறோம். போலி மருந்து விஷயத்தில் முதல்வர் இதுவரை வாயை திறக்கவில்லை. ஆட்சியில் உள்ளோர் அதிகாரிகள் இதில் சம்பந்தப்பட்டு இருப்பதால் பூதாகரமாக இருப்பதால் தேர்தலை ஒட்டி மூடி மறைக்க பார்க்கிறார்கள். எனக்கு செலக்டிவ் அம்னீஷியா இருப்பதாக கூறும் நமச்சிவாயம், அதை ஆங்கிலத்தில் அவர் எழுதிவிட்டால் நான் அரசியலை விட்டு போய்விடுகிறேன், அவர் ஒரு கோமாளி என்றார். அதன் பிறகு நடைப்பயண கையேடு, நடைப்பயண பாடல், கார்ட்டூனில் புதுவை தாத்தா QR கோடு ஆகியவை வெளியிட்டுள்ளனர். அப்பொழுது பாடல் வெளியிட்ட பொழுது கையை உயர்த்தி வைப் செய்து கட்சியினரிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியது. வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள். புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் 20 ஆண்டுகளாக பணிபுரியும் செவிலியர், டெக்னீஷியன்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவில் சுகாதாரத்துறையால் நியமிக்கப்பட்டு பணிபுரியும் ஊழியர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பதவி உயர்வு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மருத்துவமனை வளாகத்தில் 100க்கும் மேற்பட்டோர் 2 மணி நேர பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக சிகிச்சை பெற வந்த நோயாளிகள் அவதிக்குள்ளாகினர். புதுச்சேரி விக்டர் சிமினோயில் வீதியில் உள்ள சட்டப்பேரவை அருகில் அரசு மருத்துவமனை அமைந்துள்ளது. இங்கு செவிலியர், லேப் டெக்னீஷியன்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் சுகாதாரத்துறையால் பணியமர்த்தப்பட்ட 840 பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இதில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் அனைத்து பிரிவு ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பதவி உயர்வு, ஊதிய குழு அடிப்படையில் பணி கட்டமைப்பு அமைத்தல், அரசு விதிகள் மற்றும் அரசு ஆணைகள் அடிப்படையில் நியமன விதிகள் திருத்தம் மற்றும் அரசு அறிவித்த சம்பள விகித மாற்றத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட செவிலியர்கள், ஊழியர்கள் மருத்துவமனை வளாகத்தில் காலை 8 மணி முதல் 10 மணி வரை என 2 மணி நேர பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். மேலும் மருத்துவமனை ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு போராட்டத்தினால் மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வந்த நோயாளிகள் அவதிக்குள்ளாகினர். முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்றவரின் இருசக்கர வாகனம் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை திபாஸ்தான்பேட் சாலையில் அசோக் என்பவர் சுகாதார நிலையம் வாயில் முன்பு நிறுத்திவிட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனை சென்றுள்ளார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக இருசக்கர வாகனம் திடீரென தீப்பற்றி எரிந்தது. சில நிமிடங்களில் முழுமையாக எரிந்தது. இதனை அடுத்து அருகில் இருந்தவர்கள் தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் அங்கு வந்து தீயை அணைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் பொது மருத்துவமனையில் மருத்துவர்கள் உள்ளிட்ட அடிப்படை உள்கட்டமைப்பு வசதிகள் இல்லாததை கண்டித்து காரைக்கால் போராளிகள் குழு சார்பில் காயக்கட்டுகளுடன் போராட்டம். காரைக்கால் மாவட்டத்தில் அரசு பொது மருத்துவமனை இயங்கி வருகிறது. மருத்துவமனையில் பல்வேறு மருத்துவ பிரிவுகளில் மருத்துவர்கள் இல்லை, கட்டிடங்கள் பாதுகாப்பானதாக இல்லை, ஆம்புலன்ஸ் மற்றும் ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் இல்லை. காரைக்கால் அரசு பொது மருத்துவமனை முதலுதவி மையமாகவும் தனியார் மருத்துவமனைகளுக்கு ஆள் அனுப்பும் நிலைமையாகவும் செயல்பட்டு வருகிறது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து காரைக்கால் போராளிகள் குழு சார்பில் காயக்கட்டுகளுடன் காரைக்கால் காத்தா பிள்ளை கோடி சந்திப்பில் இருந்து பேரணியாக சென்று மருத்துவமனையை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. மேலும் மருத்துவமனை வாயிலில் காயக்கட்டுகளுடன் புதுச்சேரி அரசு நலவழித்துறை மற்றும் காரைக்கால் பொது மருத்துவமனையை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து மருத்துவமனை கேட்டை நோக்கி நடந்து சென்று முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் போராளிகள் குழுவின் தலைவர் வழக்கறிஞர் கணேஷ் தலைமையில் நடைபெற்ற இப்போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட காரைக்கால் போராளிகள் குழுவினர் கலந்து கொண்டனர். அரசு பொது மருத்துவமனையை முற்றுகையிட்டு பூட்டு போடும் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற போராட்டக்காரர்களை போலீசார் மருத்துவமனைக்கு முன்பு தடுப்புகளை வைத்து தடுத்து நிறுத்தினர். அப்பொழுது போலீசார்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் நிலவியது. போராட்டம் காரணமாக அப்பகுதியில் பரபரப்பும் ஏற்பட்டது. வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
பாஜகவுடன் கூட்டணி வைத்த பின்னர் புதுச்சேரி மாநிலத்தை முதலமைச்சர் குட்டிச்சுவர் ஆக்கிவிட்டார் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி மாநில congress கட்சியின் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவின் சார்பில் மாநில மாநாடு மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. congress கட்சியின் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவின் தேசிய செயலாளர் ஜித்தேந்திரா பேக்வால் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் மாநில congress கட்சித் தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மாநாட்டில் பேசிய முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முதலமைச்சர் தொகுதியில் உள்ள மேல் ஜாதி மக்களுக்கு வங்கியில் வேலையும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தூய்மை பணியாளர் மற்றும் பியூன் வேலை வழங்குவார் என்றும், கடந்த காலங்களில் ரங்கசாமி congress கட்சியில் முதல்வராக இருக்கும் பொழுது அதிக அளவில் நிதியை கொடுத்து புதுச்சேரியில் வளர்ச்சியை கொண்டு வந்ததாகவும், ஆனால் congress கட்சியை விட்டு வெளியேறி பாஜகவுடன் கூட்டணி வைத்த பின்னர் புதுச்சேரி மாநிலத்தை குட்டிச்சவர் ஆக்கிவிட்டார் என்றும் கடுமையாக குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், எளிமையானவர் என கூறிக்கொள்ளும் ரங்கசாமி விலை உயர்ந்த காரில் செல்வதாகவும், கடந்த congress ஆட்சியில் IT company கொண்டுவர முயற்சி செய்த பொழுது கிரண் பேடியுடன் கூட்டு செய்து அதனை தடுத்து நிறுத்தியவர்தான் முதலமைச்சர் ரங்கசாமி என்றும், புதுச்சேரி மாநிலம் வளர்ச்சி அடைய வேண்டுமென்றால் ஆட்சி மாற்றம் வர வேண்டும், மேலும் congress தலைமையிலான ஆட்சி வந்தால் மட்டுமே புதுச்சேரிக்கு விடிவு காலம் பிறக்கும் என்றும் தெரிவித்தார். கஞ்சா விற்ற 3 வாலிபர்களை லாஸ்பேட்டை போலீசார் கைது செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை ஆய்வாளர் இனியன் தலைமையிலான போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அவ்வழியாக ஒரே பைக்கில் வந்த 3 பேரை பிடித்து விசாரித்தனர். அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறவே பைக் பெட்டியை திறந்து பார்த்தபொழுது அதில் கஞ்சா பொட்டலங்கள் இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து 3 பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்தனர். அவர்கள் புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஷாபிக், லாஸ்பேட்டை அர்ஷாத், விஜயராஜ் என்பதும், இதில் ஷாபிக் மீது ஏற்கனவே வழிப்பறி வழக்கு இருப்பதும், அவர்தான் சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் இருந்து கஞ்சாவை வாங்கி வந்து கூட்டாளிகளுடன் சேர்ந்து புதுச்சேரியில் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு விற்று வந்ததும் தெரியவந்தது. தொடர்ந்து 3 பேரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து 650 கிராம் கஞ்சா, பைக் மற்றும் 12,300 ரூபாய் ரொக்கம் ஆகியவற்றை கைப்பற்றினர். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் தரிசன விழாவில் நந்தனார் பட வீதி உலா. சிதம்பரம் நடராஜர் கோவில் மார்கழி ஆருத்ரா தரிசன விழாவில் 63 நாயன்மார்களில் ஒருவரான ஸ்ரீ நந்தனார் பட வீதி உலா சனிக்கிழமை நடைபெற்றது. சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டமாக இருந்த பொழுது சுவாமி சகஜானந்தா அவர்கள் ஏழை எளிய மக்கள் வாழ்க்கையில் முன்னேற ஒரே ஒரு வழி கல்விதான் என்ற உயரிய சிந்தனையில் நந்தனார் பெயரில் கல்வி நிறுவனங்களை நிறுவினார். தற்பொழுது சிதம்பரத்தில் விடுதி வசதியுடன் நந்தனார் பெயரில் இருபாலர் மேல்நிலை பள்ளிகள், தொடக்கப்பள்ளி, தொழில் பயிற்சி நிறுவனம் என சிறப்பாக இயங்கி வருகின்றன. இதில் கல்வி பயின்ற பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பல்வேறு நிலைகளில் உயர்ந்துள்ளனர். இந்த நிலையில் நந்தனாரின் புகழ் ஓங்கும் வகையில் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆண்டுக்கு இருமுறை நடைபெறும் தரிசன விழாவின் போது நந்தனார் பட ஊர்வலம் நடைபெறுவது வழக்கமாகும். அதன்படி இந்த ஆண்டிற்கான ஆருத்ரா தரிசன விழாவில் சிதம்பரம் ஓமக்குளம் நந்தனார் மடத்திலிருந்து நந்தனார் பட ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலம் சிதம்பரம் தெற்கு சந்நிதியை அடைந்த பொழுது நந்தனார் கல்விக் கழக தலைவர் KI Mani Ratnam தலைமையில் முன்னாள் IAS அதிகாரியும் சமத்துவ மக்கள் படை நிறுவனருமான ப. சிவகாமி ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். நந்தனார் பட ஊர்வலம் கீழ வீதி, மேல வீதி, வடக்கு வீதி, தெற்கு வீதி என 4 வீதிகள் வழியாக மேலதாளங்கள் முழங்க வலம் வந்து மீண்டும் மடத்தை அடைந்தது. கீழ சந்நிதியில் நந்தனாருக்கு நடராஜர் கோவில் தீட்சிதர்கள் சார்பில் சிறப்பு மரியாதை செய்யப்பட்டது. ஊர்வலத்தில் நந்தனார் கல்வி கழக பொருளாளர் டி. ஜெயச்சந்திரன், செயலாளர் திருவாசகம், டிரஸ்டி செயலாளர் DKM Vinoba, நிர்வாகிகள் கஜேந்திரன், மணலூர் ரவி, இளைய அன்பழகன், பன்னீர்செல்வம், கனகசபை, தெய்வ சிகாமணி, கற்பனை செல்வன், தமிழரசன் உள்ளிட்ட நந்தனார் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
உயர்த்தப்பட்ட குடும்ப தலைவிகளுக்கான உதவித்தொகை ஜனவரி 12 முதல் வழங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி பேட்டி. திருப்பரங்குன்றம் வழக்கு தீர்ப்பை பட்டாசு வெடித்து வரவேற்ற பாஜகவினர். சாலையில் சென்ற வாகன ஓட்டிகள் மீது பட்டாசு பட்டதால் பரபரப்பு. மாணவர்கள், இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை, 3 வாலிபர்கள் கைது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.